மனோகர், எனக்கு என்னமோ ராஜா நம்ம கூட்டத்துல தொடர்ந்து இருப்பாங்கிற நம்பிக்கை இல்லை.
ஏன் பாஸ்? அவன் தான் ஒத்துக்கிட்டானே.
அது எனக்கு பயந்து. ஆனா அது நிரந்தரம் இல்லை. எப்போ அவன் தாய் மூலமா தகராறு ஆரம்பமாயிடுச்சோ அது தொல்லையாத்தான் இருக்கும். தொல்லைய தொடர விட்டுக்கிட்டே இருந்தா ஒரு கெட்டிக்காரனை நாம இழந்துருவோம்.
அதுக்கு நாம என்ன செய்யலாம் பாஸ்?
யார் நீங்க?
நாங்களா?
ஏன் கதவை சாத்துறீங்க? வெளியே போங்க, போங்க, வராதீங்க, வெளியே போங்க. நீங்க யாரு? வராதீங்க, வெளியே போங்க. நீங்க யாரு? ஐயோ, என் ராஜா கூட வீட்டுல இல்லையே. நீங்க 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 ஐயோ, வேணாம், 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 என்ன விட்டுருங்க, என்ன விட்டுருங்க.
அவங்க அம்மாவே தலையணை வச்சு அமுக்கி மூச்சு திணற கொலை பண்ணது நம்ம பாஸ் தான். ஆனா தன்னை கடத்தல்காரனா பார்த்த அதிர்ச்சியில தான் அவங்க அம்மா இறந்துட்டாங்கன்னு ராஜா இன்னமும் நம்பிக்கிட்டு இருக்கான்.
அப்படியா?
அட பாவி, உண்மையா உழைச்சுக்கிட்டு இருக்கிற என் ராஜாவுக்கு எப்பேற்பட்ட கொடுமையை செஞ்சிருக்கிறான் அந்த துரோகி பாஸ்.
நோ பாஸ், நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. கேவலம் ஒரு ஆடால நான் போட்ட திட்டமெல்லாம் வீணா போச்சு.
I see.
ஜனங்க வந்துடவே தப்பிச்சு ஓடணுங்கிற பதட்டத்துல நான் ஓட வாசப்படி தடுக்கி கை நழுவி சிலை கீழே விழுந்துருச்சு.
கரெக்ட். ராஜா, அங்க சிலை இருக்குதா, கிரீடமும் இருக்குதா? ஆனா அந்த கிரீடத்துல இருந்த 25 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள வைரத்தை மட்டும் காணமாமே, அது எப்படி?
பாஸ், என்னையும் நீங்க சந்தேகப்படுறீங்களா?
இதுவரைக்கும் படல.
நீயா கதவை தட்டாம ஏன்டா உள்ள வந்த?
தட்டாம கதவை திறந்து உள்ள வர்றப்பதான் சில பெரிய மனுஷனுடைய தகுதி எல்லாம் தெரியுது. பெரிய மனுஷன் போர்வையில கடத்தலும் கொள்ளையும் தான் நடத்திக்கிட்டு இருக்கிறியா? அண்ணானு பதிலுக்கு என்னாலையும் கத்த முடியும். ஆனா அப்படி கூப்பிட என் நா கூசுது.
உண்மைதான்ப்பா, இந்த கடத்தல்காரன் அண்ணான்னு கூப்பிட்டு அந்த வார்த்தையை நீ அவமானப்படுத்த வேண்டாம். ஆனா நான் ஏன் இப்படி மாறினேன்னு உனக்கு தெரியுமா?
ஓ தெரியுமே, கொள்ளையடிச்சா கோடீஸ்வரன் ஆகலாம், கடத்தல் பண்ணா கப்பல் மாதிரி கார்ல போகலாம். அதான் மாறி இருப்பேன்.
இல்ல, பசியால துடிச்ச என் தம்பியையும் படுத்த படுக்கையா இருந்த அம்மாவையும் காப்பாத்தத்தான் நான் மாறினேன். கொள்ளையடிக்கிறதோ கடத்தல் தொழில் செய்யறதோ பாவம்னு இப்ப வேணா உனக்கு தோணி இருக்கலாம். ஆனா அந்த 15 வயசுல அது பாவமா புண்ணியமான்னு எனக்கு தெரியல. அப்படியே தோணி இருந்தாலும் நோ யூஸ். அன்னைக்கு எனக்கு தெரிஞ்சதெல்லாம் பாவத்தை விட உங்க மேல இருந்த பாசம் ஒண்ணுதான். நான் ஒரு கடத்தல்காரன் தெரிஞ்ச உடனே இன்னைக்கு இப்படி பதறி துடிக்கிறியே. அன்னைக்கு ஒரு நாள் இதே மாதிரி நம்ம அம்மா தெரிஞ்சுக்கிட்டப்ப.
இந்த பக்கம் தான் வந்தான், எங்க போனான்னு தெரியல சார்.
ஒவ்வொரு வேளை செக் பண்ணுங்க.
போலீஸா? என்ன சார் இந்த நேரத்துல?
கடத்தல்காரன் ஒருத்தன் எங்க கிட்ட இருந்து தப்பிச்சு இந்த தெருவழியா தான் வந்தான்.
எங்க பதுங்கி இருக்கிறான்னு தெரியல, அதான் ஊர் வீடா தேடிக்கிட்டு இருக்கோம் நாங்க.
அப்படியா? நீங்க எங்க வீட்லயும் தாராளமா தேடி பார்க்கலாம்.
Thank you madam.
எல்லா இடமும் தேடி பார்த்தவன காணோம் sir.
Okay, sorry for the trouble madam.
பரவாயில்லைங்க.
வாங்க.
இங்கேயே ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ராஜா,
அம்மா சத்தம் போடாதீங்கம்மா.
அட பாவி, அந்த போலீஸ் தேடிக்கிட்டு வந்த கடத்தல்காரன் நீயா? இப்படி ஒரு ஈனத்தனமான தொழில் செஞ்சுதான் எங்களை மானத்தோடு காப்பாத்துறதா சொன்னியா?
நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்கம்மா.
தொடாதே, உன்னை என் மகன் சொல்லிக்கவே எனக்கு வெட்கமா இருக்கு. நிர்கதியா நம்மளை விட்டுட்டு உங்க அப்பா இறந்து போனாரே, அப்போ கூட நான் எப்படி துடிக்கலடா. ஆனா நான் பெத்த மகனே கடத்தல்காரனா என் கண் முன்னால வந்து நிக்கிறேயே, இந்த கொடுமையதான் என்னால தாங்க முடியலடா, தாங்க முடியல. கடவுளே, கடவுளே,
அம்மா என்ன மன்னிச்சிடுங்கம்மா.
நான் யாருடா உன்னை மன்னிக்கிறதுக்கு? நீதான் போலீஸே தேடிக்கிட்டு வர்ற அளவுக்கு பெரிய மனுஷன் ஆயிட்டியே. இவ்வளவு பெரிய மனுஷனுக்கு தாயா இருக்கிறதுக்கு எனக்கு அருகதை இல்லடா. நான் வர்றேன்.
அம்மா அவசரப்படாதீங்கம்மா.
அவசரப்பட்டு நீ கொள்ளைக்காரனா மாறின மாதிரி யுவராஜாவும் மாறிடக்கூடாது என்னதான் அப்பா இப்ப நான் பயப்படுறேன். அவனாவது யோகியனா நல்லவனா வரணும்னு ஆசைப்படுறேன்டா, நான் ஆசைப்படுறேன்.
அம்மா உங்க ஆசையை நான் நிறைவேற்றி வைக்கிறேம்மா. நான் கெட்டவனா இருந்தாலும் தம்பி யுவராஜாவை நல்லவனா நேர்மையானவனா வளர்க்கிறேம்மா. நான் இப்பவே போய் அந்த கூட்டத்தில இருந்து விலகிறேன்னு சொல்லிட்டு வந்துடுறேம்மா. இது சத்தியம். என்ன நம்புங்கம்மா, என்ன நம்புங்க.
ராஜா, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
பிடிச்சிருந்த பைத்தியம் இன்னைக்கு தான் தெளிஞ்சிருக்கு.
என்ன சொல்ற?
நான் தெய்வத்துக்கு மேல மதிக்கிற எங்க அம்மா இன்னைக்கு தான் நான் ஒரு கடத்தல்காரன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த பெத்த மனசு எவ்வளவு வேதனைப்பட்டுச்சுன்னு உங்களுக்கு தெரியாது. பாஸ், என்னை மன்னிச்சிடுங்க. இந்த நிமிஷமே இந்த கூட்டத்தை விட்டு விலகிறேன்னு எங்க அம்மா கிட்ட சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு வந்திருக்கேன். நான் வரேன்.
ராஜா வரேன்னு சொல்லிட்டு போனா எப்படி? ராஜா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? கடத்தல் கூட்டத்துல மாட்டிக்கிட்டவன் கதி செலந்தி வலையில மாட்டிக்கிட்ட பூச்சி மாதிரி. அதுல ஒட்டிக்கத்தான் முடியுமே தவிர வெட்டிக்க முடியாது. என்ன பாக்குற? நீ இங்க இருந்து போகணும்னு நினைச்சா உன் உயிரை விடணும்.
பரவாயில்ல, என்ன சுட்டு கொல்லுங்க
<laughs> உன்னை மட்டும் இல்ல, உன் குடும்பத்தையே கொல்லுவேன். ஓகே?
அப்படின்னு அன்னைக்கு பாஸ் சொன்னதும், எந்த தம்பியும் தாயும் காப்பாத்துறதுக்காக நான் அந்த கடத்தல் கூட்டத்துல சேர்ந்தனோ அவங்களையே அவன் கொன்னுடுவேன்னு சொன்னதுக்கு அப்புறம் அங்கிருந்து என்னால விலகவே முடியல.
ஆனா கடத்தல்காரனை என்னை பார்த்த அதிர்ச்சியில அன்னைக்கே அம்மா இறந்துட்டாங்க. அவங்களுக்கு கொடுத்த சத்தியத்துல ஒண்ணு மட்டும்தான் என்னால காப்பாத்த முடிஞ்சது. அது உன்னை நல்லவனா வளர்த்தது. இப்ப சொல்லுப்பா, கோடீஸ்வரன் நகரத்துக்கா நான் கொள்ளை கூட்டத்துல சேர்ந்தேன். அண்ணா அப்படி கூப்பிடாதப்பா, அந்த வார்த்தைக்கு நான் அருகதை இல்லாதவன்.
அண்ணா, உங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஏதேதோ பேசி உங்க மனசை புண்படுத்திட்டேன். என்ன மன்னிச்சிடுங்கண்ணா, என்ன மன்னிச்சிடுங்க.
ஹலோ
ராஜாவா, நானும் பேசுறேன். ஒரு முக்கியமான விஷயம். அதிர்ச்சியால உங்க அம்மா சாகல, அநியாயமா கொலை செய்யப்பட்டிருக்காங்க.
என்ன சொல்ற நீ?
ஆமாங்க, இப்பதான் எனக்கே தெரியும். நம்ம பாஸ் தான் உங்க அம்மா முகத்துல தலையணை அழுத்தி மூச்சு திணற சாகடிச்சிருக்கான். இந்த உண்மையை மனோகர ஜேம்ஸ் கிட்ட சொல்லிட்டு இருந்ததை கேட்டுதான் உங்களுக்கு போன் பண்றேன்.
Jai boss, you bloody rascal, I will kill you.
அண்ணா, எங்க போறீங்க?
அம்மாவை கொன்ன அந்த துரோகியும் அவன் கூட்டத்தையும் கூண்டோட வச்சுட்டு வர போறேன்.
என்ன, அம்மா கொலை செய்யப்பட்டாங்களா?
நம்ம அம்மா முகத்துல தலையணைய வச்சு அழுத்தி மூச்சு திணற கதற கதற கொன்ன அந்த துரோகினுடைய இதயத்தை இந்த துப்பாக்கி குண்டுகளால தொலைச்சாதான் என் ஆத்திரம் அடங்கும். பழிக்கு பழி வாங்கினாதான் என் ஆத்மா சாந்தி அடையும்.
அண்ணா, என்ன ஆச்சு உங்களுக்கு?
மாத்திரை.
அண்ணா!